குருவே சரணம், குருவே துணை. ஐயா, நான் தயாநிதி என் நேம். நான் சென்னையிலேருந்து வரேங்க. Bohar GurukulaKalvi இது வந்து 4வது கிளாஸ். இது இந்த 4வது கிளாஸும் நான் தொடர்ந்து அட்டன் பண்ணிட்டு வரேன். இந்த 4வது கிளாஸு இந்த 3 நாள் அனுபவமே வந்து ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு. முதல் நாள் வந்து இங்கே நாங்கள் வரும்போது வெறும் 8 டிகிரி இருந்துச்சு இங்கே வெதர். சுத்தமாக வந்து இங்கே இருக்க முடியல. பட் ஆனால் நீங்கள் கொடுத்த வந்து அந்த அந்த குண்டலினி தியானம் வந்து நீங்கள் சொன்ன மாதிரியே நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க, இந்த வெதரில் நான் உங்களுக்கு வேர்க்க வச்சு காமிக்கிறேன்னு. ஆக்சுவலாக அது உண்மை தான். அதுக்கப்புறம் நாங்கள் எந்த ஒரு ஸ்வெட்டரோ வேறு எந்த ஒரு இதுவுமே வந்து ப்ரொடெக்ஷனுக்கு வந்து யூஸ் பண்ணல. ஸோ இன்னும் சொல்ல போனால் தூங்கும் போதே போர்வை தேவைப்படலன்றது தான் வந்து ரொம்ப நிதர்சனமான உண்மையாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டே சத்ரு சம்ஹாரம் தியானம் கொடுத்தீங்க. அது ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. ரொம்ப பயங்கரமாக உணர முடிஞ்சுச்சு. அப்புறம் ஹில்ஸ்க்கு போயிருந்தோம். ஹில்ஸில் வந்து நிறைய எங்களோட கொஸ்டின் அண்ட் ஆன்சர்ஸ் வந்து நீங்கள் நிறைய ஆன்சர் பண்ணீங்க. க்ளோஸ் டு 3 ஹவர்ஸ் நம்ம ஹில்ஸ்லேயே வந்து நம்ம ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த டைம் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருந்துச்சுங்க ஐயா. நிறைய கேள்விகளுக்கு நிறைய புரியாத விஷயங்களுக்கு வந்து ஆன்சர் பண்ணீங்க. ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான ஆன்சர்ஸ். எப்படின்னா இன்னைய தேதிக்கு வந்து ஒரு குருவாக இந்த காலத்துக்கு எப்படி வாழணுன்றது சொல்கிறவங்க வந்து ரொம்ப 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 கம்மி. பட் நீங்கள் சொன்னது வந்து இகம் பரம் ரெண்டுமே வந்து ஒரே இதில் கொண்டு போகணும், பொருளும் தேவை அருளும் தேவைன்னு சொன்ன இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க. அடுத்து ஈவினிங் பார்த்திங்கன்னா குபேர தியானம் பண்ணி அந்த மந்திர இது கொடுத்தீங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சுங்க ஐயா. நீங்கள் ஆல்ரெடி இது 2 வகுப்பு முன்னாடியே கொடுத்தீங்க. அதை நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். என்னால் வந்து கரெக்டாக அது அந்த அந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை வந்து என்னால் ரொம்பவே ஃபீல் பண்ண முடியுது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா குபேரன் வந்து நான் வந்து ரெகுலராக பண்ணிட்டு வரேன். நீங்கள் ஏப்ரலில் கொடுத்தீங்க, ஆல்மோஸ்ட் ஆகிடுச்சு. இந்த ஏப்ரல் 2022 கொடுத்தீங்க. ஆல்மோஸ்ட் ஒரு 3/4 இயர் ஆகிடுச்சு. கண்டினியூஸாக ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரேன். என்னோடய பொருளாதாரத்தில் ரொம்பவே பெரிய இம்ப்ரூவ்மெண்ட் என்னால் வந்து பார்க்க முடிஞ்சிருக்குங்க. அடுத்து இன்னைக்கு காலைல சொர்ணாகர்ஷண பைரவர் மந்திரம் வந்து தியானமாக கொடுத்தீங்க. ரொம்பவே சிறப்பாக இருந்துச்சுங்க. கம்ப்ளீட்டாக அந்த அனுபவமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு கலி யுகம் டைமில் இந்த மாதிரி ஒரு குரு இந்த மாதிரி வந்து கொடுக்கறது இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயங்க. நன்றி. உங்கள் கூட இருக்கிறது ரொம்ப பெரிய பாக்கியமாக நினைக்கிறேன். நன்றிங்க.
என் பேர் வந்து செல்லப்பாண்டியன். நான் மன்னார்குடியிலேருந்து வரேன். ஐயா, இப்போ இந்த உங்கள்கிட்டேருந்து போன பிறகு நான் நல்லா தவம் பண்ணுறேன். ஒரு 10 நாளைக்கு நான் அதிகாலையில் எழுந்திரிச்சி தவம் பண்ணுறேன். திடீர்னு தவம் பண்ணிகிட்டு இருக்கும்போது நான் அந்த இடத்துல இருக்கிறேனா இல்லையாங்கிறது கூட தெரியல. திடீர்னு பயம் வந்து மறுபடியும் நான் கீழே வந்துடுறேன். இந்த நிகழ்வு எப்பாவது மட்டும்தான் நடக்குது, எப்போ பார்த்தாலும் நடக்கிறது இல்லை. ரெண்டாவது, தவத்தை வந்து காலை நேரத்தில் வந்து என்னால் கண்டினியூவாக பண்ண முடியலை. மாலை நேரத்தில் மட்டும்தான் நான் பண்ணுறேன். இதுக்கு என்ன காரணம்? என்னுடைய உள்வினை தான் காரணமா?
கேள்வியும் செல்ல பாண்டியன் தான், பதிலும் செல்ல பாண்டியன் தான். இதில் குரு பதில் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் உள்ளத்துலேருந்தே குருவே பதிலை சொல்லிட்டார். உள்வினை karma தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது.
இதை மாற்றிக்கொள்கிறதுக்கு என்ன வழி?
அழிப்போம். இந்த அதுக்கு தான் வந்திருக்கீங்க. அதுக்கு தான் நான் போய் படுத்து படுத்து எழுந்திரிச்சு வந்துக்கிட்டு இருக்கேன். மாத்துறதுக்கு முயற்சி முயற்சி பண்ணி தானே நான் போய் டாப்பாக பண்ணிட்டு பண்ணிட்டு வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். செஞ்சிருவோம், நல்லா இருங்க.
சரிங்க, நன்றிங்க.
என்னோடய பேர் ஜெகநாதன். நான் ஒட்டன்சத்திரத்துலேருந்து வரேன். ஐயா, உங்கள்கிட்ட நான் தீட்சை வாங்கிட்டு போனேன். குபேர மந்திரமும் சொர்ண ஆகாஷ்ண குபேரமும் 48 நாள் சொல்லி முடிச்சிட்டேன். ஆனால் ஸ்டார்டிங்லேயே ஃபஸ்ட்லேயே வந்து என் ஒய்ஃப்கிட்ட சொல்லிட்டு போனேன். முதல் நாள் இங்கே போனதுக்குன்னு, இது ஐயா வந்து நீ குபேர மந்திரம் தீட்சை வாங்கியிருப்ப, பட்டு சொர்ணாகர்ஷ்ண மந்திரம் வந்து சொர்ணாகர்ஷ்ண மந்திரம் தீட்சை வாங்கியிருப்ப, குபேர மந்திரம் வாங்கியிருக்க மாட்டேன்னு சொன்னேன். நீங்களாம் உள்ளே இருக்கணும்னு சொன்னேன். ஃபஸ்ட் நாளே இங்கேருந்து போன உடனே அன்னைக்கு நைட்டே பண்ணினேன். பட் ஃபஸ்ட் நாளே இருந்தது. பட்டு உங்களோட கமாண்டை உபயோகம் பண்ணுறது என்னோடய கடமை. அதனால் 48 நாள் சொல்லி முடிச்சிட்டேன் ஐயா. இந்த 48 நாள் கழித்து முடிஞ்சோன்னே ஒரு கனவு வந்தது. கனவுல பகலில் தான் ஒரு 5 மணி 6 மணி போல் கனவு வந்தது. எல்லாருமே பந்தியில் உட்காந்துருக்காங்க, நானும் பந்தியில் உட்காடுறேன். எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு மீன் போட்டாங்கய்யா. அதில் ஒரு பெரிய மீன், ஒரு சின்ன மீன். என் தட்டுலேயும் 2 மீன் விழுந்துச்சு. சார், நான் சாப்பிட கை வைக்கும்போது அந்த மீன் உயிரோடு துடிச்ச உடனே ஐயோ என்ன இவ்வளோ பெரிய பாவத்தை செஞ்சு நான் எந்திரிச்சிட்டேன். எந்திரிச்சிட்டு வந்துட்டேன். என் ஒய்ஃப்கிட்ட சொன்னேன், 48 நாள் முடிஞ்சிருச்சு, நீ ஃபஸ்ட்டு நீ தான் ஆரம்பித்து விட்ட, இதை பார்த்தேன், உங்களுக்கு கோடி கோடியாக செல்வம் கட்ட போகுதுங்க அப்படின்னா. பட் அது மாதிரிலாம் ஒன்றும். அதுக்கப்புறம் ஒரு 10-15 நாள் கழித்து, என்னங்க நம்ம இப்போ நீங்கள் பார்க்குற தொழிலுக்கு இவ்வளோ தான் உங்களுக்கு வருமானம் வரும், நீங்களும் கரெக்டாக சொல்லிட்டீங்களா தெளிவாக சொல்லிட்டீங்களான்னு கேட்டேன். நான் கரெக்டாக தெளிவாக சொல்லிட்டேன் அப்படின்னு. ஆனால் லாஸ்ட்டு ஒரு 5 நாள் மட்டும் சொர்ண ஆகர்ஷண மந்திரம் சொன்னதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் எனக்கு டைம் கிடைக்கலையா. நான் ஃபுல்லாக தமிழ்நாடு ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறேன்.
Central government contractor, petrol bunk contractor. 20 நிமிஷம் கழிச்சு அப்புறம் 2 மந்திரமும் ஒரே டயத்தில் ஒரே நாளில் ஒரு 20 நிமிஷம் கேப் விட்டு சொல்கிறேன் ஐயா. இதுக்காக ஒரு 10 நாள் கழித்து ஒரு லாட்ரி சீட்டும் வாங்க போனோம். கார் எடுத்துகிட்டு பாலக்காடு போனோம். இது ஐயா கொள்கைக்கு இது எனக்கு தெரியல, ஓப்பனாக சொல்கிறேன் ஐயா. 400 ரூபா லாட்ரின்னு சொல்லிவிட்டு ஒரு 5 லாட்ரி வாங்கினேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறேன். இந்த லாட்ரி எப்படி சீரியல் நம்பர் பார்க்குறதுன்னு கூட எனக்கு தெரியாது. சரி இந்த மீன் கனவு வந்துருச்சேன்ட்டு 19ஆம் தேதி ரிசல்ட்டு. என் ஒய்ஃப் கால் பண்ணுறா, சீக்கிரம் வாங்க வாங்கன்ட்டு. பார்த்தா ஒன்றுமே அடிக்கலை ஐயா. எனக்கு இதில் வந்து எனக்கு நல்ல செல்வங்களும் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இருந்தாலும் இது 48 நாளைக்கு என்ன ஐயா கிட்ட கேளுங்க, நீங்கள் தவறு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொன்னாங்க. இது ஒரு முதல் கேள்வியா. இன்னொரு கேள்வி வந்து இப்போ நானுங்கிறத நான் பேசுகிறதே எனக்கு என்னால் உணர முடியுது. நான் என்னை செயலிழக்கிறது இன்னொரு சக்தின்ட்டு அது செயல் கொண்டு வந்துக்கிட்டே இருக்குது. இன்றைக்கி வர்றேங்கிறது வந்து விதிப்பலன் மூலியமாக நான் இங்கே வந்தேன்னா என்னன்னு தெரியல. இது இந்த பிரதிபலனில் நான் அடைஞ்சிருவேனான்னு கூட எனக்கு ஒரு டவுட் இருந்தது. இந்த கஷ்ட நஷ்டங்களில் இருக்கும்போது ஜோதிடர்கிட்ட போய் பார்க்கும்போது அவர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டேன். இவங்க எல்லாம் எங்கள் குடும்பத்தில் எல்லாமே பேசிகிட்டு இருந்தாங்க. இவர் வீடு கட்டுவாரா, துலா ராசியில் இருக்கார், துலா லக்கணத்தில் இருக்கார், ஒவ்வொன்றும் கேட்டாங்க. பட் எனக்கு அந்த விருப்பம் இல்லை. ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், ஏங்க நீங்கள் எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்கன்னு. நான் இந்த பிறவியிலே கடை தேர்ந்துருவேனா அதை மட்டும் சொன்னேன். என்ன சொல்கிறீங்க, என்ன புரியல அப்படின்னாரு. இல்லைங்க இறைவனை அடைஞ்சிருவீங்களான்னு நான் கேட்குறேன், ஏதாவது ஜாதகத்தில் இருக்கா அதுக்குன்னு. அப்புறம் அவர் சொன்னார், முதல் கட்டத்தை பார்த்துட்டு சந்திரன், சூரியன், புதன், சனி இதெல்லாம் இருக்காங்க, துலா ராசி துலா லக்கணங்கிறீங்க, நீங்கள் இந்த இதில் கடை தேர்ந்துருவீங்க அப்படின்னாரு. உடனே என் பையன் கேட்டான், நான் கடை அவனும் துலா ராசி சுவாதி நட்சத்திரம் கேட்டான். அந்த பையனுக்கும் ஓகே நாங்கள், பட் என் பொண்ணுக்கு ஓகே இல்லைன்ட்டாங்க. என் பொண்ணு அதே இடத்துல அழுக ஆரம்பிச்சிட்டா. நான் சொன்னேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாத, ஐயா இருக்கார், இந்த ட்ரிப்பு மகாசிவராத்திரி கூட்டி போகிறேன். அவர் முகத்தை பார்த்துட்டு நான் இப்போ கொடுக்குற செல்வமே மாபெரும் செல்வம், ஐயா கிட்ட கொண்டு கூட்டி போயிடுறேன். ஒரு டிப் தீட்சையை வாங்கிட்டு பஞ்சாட்சர மந்திரத்தை ஓதுனாவே உனக்கு போதும், மித்ததெல்லாம் விலகிடு. நான் எங்கேயோ இருந்தேன், குப்பையில் இருந்தேன், ரொம்ப பேர்த்துக்கிட்ட பணம் இழந்திருக்கேன். ஏன் நான் இந்த ஆன்லைன் கிளாஸில் வந்து ஒருத்தன் தெரிஞ்சிட்ருக்கான், எனக்கு தீட்சையெல்லாம் கொடுத்துருக்கான். நானும் தேவையில்லாமல் உட்காந்து 3 மணி நேரம் உட்காந்து லேப்டாப்லலாம் உட்காந்து இந்த இத்தனை விஷயத்தையும் பார்த்துருக்கேன். பேர் கொஞ்சம் மறந்துருச்சு. அது வந்து வேதாந்திர மகரிஷியோ பேர், ஐயா பேரை யூஸ் பண்ணிவிட்டு இப்படியெல்லாம் ஒரு பணம். அவர் என்கிட்ட ஓப்பனாக சொல்கிறாரு. என்ன ஓப்பனாக சொல்கிறாருன்னா, என் குடும்பம் வாழ வேண்டாமா தம்பி? நான் முன்னாடி அவரை குருன்னு தான் கூப்பிட்டேன். ஏன் தம்பி என் குடும்பம் வாழ வேண்டாமா, நீ கொடுக்குற 10,000 பார்க்குறே, என் குடும்பம் வாழமா வேண்டாமா அப்படின்னு குடும்பத்தையும் காமிக்கிறார் லேப்டாப்பில். குடும்பம் சமைச்சிட்டு இருக்கு. இப்போ ஒரு பெரிய தாடி வளர்த்துட்டார். அடிக்கடி பார்க்குறேன் ஃபேஸ்புக்கில், ஒரு பெரிய தாடி வளர்த்துட்டார். இப்போ ஆன்லைன் கிளாஸ் சுவிட்சர்லாந்து முனியும் எடுக்கிறாரு.
ஐயா, என்னோட இரண்டாவது கொஸ்டின் வந்து, ஜாதக அமைப்பில் நான் இங்கே வரணும், இந்த இது இருக்கணும்னு இருந்தால் தான் ஒரு மனிதன் வந்து கடை தேற முடியுமா?
ஐடி அந்த அளவுக்கு வேலை செய்யுது.
இல்லை இது இல்லாமே குருவின் திருப்பாதம், அந்த குருவின் திருப்பாதம் அடையிறதுக்கும் குருவோட நெருங்குறதுக்கும் ஜாதக அமைப்பு தான் வேலை செய்தார். அவர் என்கிட்ட ஒரு ஜோதிடர் கேட்டார், நீங்கள் விருச்சக ஜாதகத்தில் விருச்சக லக்கணம்னு எழுதியிருந்தாங்க, நீ விருச்சக லக்கணமாக இருந்தால் இப்போ பிச்சைக்காரனாகவே இருக்கணும்பா அப்படின்னாங்க. நான் அதுக்கும் சொல்ல இல்லை, என் ஓரளவு என் போய் சொல்கிறேன், இவர் கொஞ்சம் பிச்சைக்கார மாதிரி தாங்க இருக்காங்க, வீட்டில் விட்டு துரத்தி விட்டாங்க அப்படின்னாரு. செல்வம் மலம் எல்லாமே இருக்குது. குடும்பத்தில் அப்பா அம்மா பிரச்சனைங்கிறது சர்வசாதாரணமாக வரும், செஞ்சவங்களை மறந்துடுவாங்க. அப்புறம் துலா லக்கணம்னு சொன்னோடனே அப்போ தான் ஒரு விஷயத்தை அனலைஸ் பண்ண முடியுது. அப்போ ஒரு கிரகணம் 9 கிரகணங்கள் நினச்சா நான் உங்ககிட்ட வரக்கூட முடியாதா அங்கிற ஒரு கொஸ்டின். இந்த இதில் கடை தேர்ந்துருவோமா இல்லை மித்தவங்களுக்கு இது? இப்போ என் பொண்ணுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னு தெரியலையா. இது ஒரு சைடு பாசிட்டிவாக இருந்தாலும் என் பொண்ணை கை விட்டுட்டு போகிறோமே, பொண்ணுக்கு மாபெரும் செல்வமே கல்யாணம் பண்ணி வைக்கிறதுல ஏதாவது உங்களை மாதிரி குருக்களை வச்சு கடை தேடுறது தான் என்னோடது.
கண்டிப்பாக சொல்கிறேன்.
சரிங்க.
பேசினா தான் தெரியும். ஏன்னா இன்றைக்கி அப்புறம் நான் உங்களை மீட் பண்ண போகிறது இல்லை, நான் உங்களை பார்க்க மாட்டேன், அடுத்த கிளாஸ் தான் பார்ப்பேன். பட் நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாது. இப்போ அவர் சொல்லி தான் தெரியும் ஏதோ இந்த வேலையெல்லாம் இருக்காருன்னு எனக்கு. அப்போ நீங்கள் இதெல்லாம் சொல்கிறது ஒரு விதத்தில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு கேள்வி. அதாவதுங்கய்யா, சொர்ணாகர்ஷண பைரவ மந்திரத்தையும் குபேர மந்திரத்தையும் ஒரே நேரத்தில் சொல்லக்கூடாது. இது நான் சொன்ன உத்தரவு. அதுவே அங்கே தவறு பண்ணியிருக்கீங்க. நான் எல்லாருக்கும் தெளிவாக சொன்னேன், குபேர மந்திரத்தை மட்டும் சொல்லுங்க. சொர்ணாகர்ஷண பைரவருக்கு விரதம் இருந்து நேம நிஷ்டையோட அவங்கள தேய்பிரை அஷ்டமியில் மட்டும் கும்பிடுங்கன்னு. ஃபாஸ்டிங் இருந்து அந்த மந்திரத்தை சொல்லி அன்னைக்கு குபேர மந்திரம் சொல்ல வேண்டாம், அன்னைக்கு குபேரன்ட்ட வேலை இல்லை, இவர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு. ஸோ அதே கொஞ்சம் மாறி பண்ணியிருக்கீங்க, மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் ஐயா சொன்னதில் ரொம்ப ஒரு வியப்பான விஷயம், நான் ஒவ்வொரு தடவையும் தீட்சை கொடுக்கும்போது நான் ரொம்ப தெள்ள தெளிவாக சொல்லுவேன், குருட்டு அதிர்ஷ்டம் வராது, சூதாட்டத்தில் வராது, லாட்ரி டிக்கெட்டில் வராது, இந்த மாதிரி கேம்பிளிங்கில் வராது. இப்படிலாம் வர்ற செல்வம் வந்து கண்டிப்பாக வந்து மகாலட்சுமியோட அக்காவோட செல்வம். அது மகாலட்சுமி ஐஸ்வர்யத்தில் வர செல்வம் அல்ல. அதனால் நியாயமான முறை நாம் செய்கின்ற தொழில், இப்போ நான் செய்கிற தொழிலில் எனக்கு 1 லட்ச ரூபா தான் வரணும், ரைட்? அது ஒரு 1.5 லட்ச ரூபாயாக வரும். எப்படி வரும்? அந்த தொழில் விருத்தியாம்சம் அடையும். 1ங்கிற இடத்துல 10 ஆகும், 10ங்கிற இடத்துல 100 ஆகும், 100ங்கிற இடத்துல 1000 ஆகும், 1000 10,000 ஆகும். இதுதான் வளர்ச்சி. இதில் தான் செல்வம் ஈட்டணும். இதுதான் சரியான முறை. ரெண்டாவது, வந்துட்டோம் நாம் யாருக்கும் நான் வந்து தெளிவாக சொல்லுவேன், பயிற்சி முயற்சி.
இப்போ ஒரு செந்திலுக்கும் ஒரு ராஜேஷுக்கும் ஒரு மகேஷுக்கும் ஒரு இங்கே வந்திருக்கிற ஒவ்வொரு நபர்களும் சிலருக்கு சாத்தியங்கள் எப்படி ஆணுச்சோ அந்த மாதிரி எல்லாருக்கும் ஆகும். அவங்களோட பயிற்சி முயற்சி. குரு எல்லாருக்கும் பொதுவாக சொல்லி கொடுக்குறாரு, கேட்குறோம். அவர் சொன்னது உண்மையா பொய்யாங்கிறது ரிசல்ட் ஆகுது. நம்மளோட சக பயணிகள், நம்மளோட உட்காந்து பயிற்சி பண்ணவங்க வாழ்க்கையில் அடுத்தடுத்த நிலைக்கு போகிறாங்க. அப்போ குரு மேலே தப்பு இல்லை, அப்போ நம்மளோட புரிதல் மேலே தப்பு இருக்குது, நம்மளோட பயிற்சி முறைகள் மேலே தப்பு இருக்குது அப்படிங்கிறத இது பண்ணணும், புரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது, அவர்கள் எந்த அளவுக்கு குருவை அணுகினார்கள், அவர்கள் எத்தனை ஆண்டு காலமாக குருவுக்கு தொண்டு செய்தார்கள், இதெல்லாம் இருக்குது. நம்ம இப்போ தான் அதுக்குள்ளார வந்திருக்கோம். அவங்கெல்லாம் கிட்டத்தட்ட 2016-17லேருந்து பல ஆன்மாக்கள் இங்கே இருக்கிறவங்க பல பேர் என்னோட இருக்காங்க. நான் அவங்கக்கிட்ட பேச ஆரம்பித்து அவங்க பேர் என்னன்னு நான் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தது I think 2020ன்னு நினைக்கிறேன். 2021 தான் நான் வந்து அவங்கக்கிட்ட பேசவே ஆரம்பிச்சிருக்கேன். மகேஷ்லாம் எனக்கு தெரிஞ்சு 2017லேருந்து வகுப்பு அட்டன் பண்ணியிருக்காரு. நான் மகேஷ்ட பேசினதே கிடையாது. மகேஷ் வருவார், மொதல் ரோல மொதல் ஆள் உட்காந்துருப்பார், உருட்டா ஒரு உருவம் உட்காந்துருக்கும், அவ்வளோதான். எனக்கு வந்து அவர் பேர் மகேஷ்னே தெரியாது. நான் அப்படியே வருவேன், நான் அப்படியே நிகழ்ச்சி நடத்துவேன், நான் அப்படியே எல்லாருக்கும் வணக்கம் வச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அவரும் என்கிட்ட வந்து பர்சனல் அப்பாயின்மெண்ட்டு ஐயா பார்க்கணும் அதெல்லாம் வரவே மாட்டார், அவரும் கேட்டதே இல்லை. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் அந்த ஃபீட்பேக்லாம் பேசும்போது அந்த ஃபீட்பேக்கையும் நான் பார்க்க மாட்டேன். அது எப்பயாச்சும் ஒரு தடவை பார்க்கும்போது இவர் பேர் மகேஷ் போல அப்படின்னு நினச்சிப்பேன், அவ்வளோதான். இப்படி வாழ்ந்த என்னுடைய காலங்களில் நீண்ட நெடிய நாட்களாக நம்மளை பின்பற்றுபவர்களுக்கு நம்ம ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும். பாவம் நம்ம தான் குருன்னு நினச்சிக்கிட்டு நம்புகிறவங்கள ஏமாற்றக்கூடாது. ஆனால் என்னோட பயணம், ஆன்மீக பயணத்தை நான் எப்படி மேற்கொண்டேன்னா, போகிறோம் நிகழ்ச்சி பண்ணுறோம், அதோட நீங்கள் உங்கள் பாட பாருங்கள், நான் என் பாட பார்த்துட்டு நான் போயிடுவேன். போகிறோம் ஒரு ஊரில் நிகழ்ச்சி பண்ணுறோம், அதோட நீங்கள் நீங்களாக இருங்க, நான் நானாக இருக்கேன். உங்களோட பேர் எனக்கு வேண்டாம், நீ பணக்காரனாரு, ஏழையாரு, கோடீஸ்வரனாரு, நீ செல்வ சீமானாரு, I don't care. உங்கள் காசு எனக்கு வேணாம். ஏன்னா நான் தான் ஆர்கனைசேஷன் வைக்கல, நான் டொனேஷன் புக் வைக்கல, உங்கள் காசு எனக்கு தேவையில்லை, நான் ஃபீஸ் வச்சுருக்கேன், அவ்வளோதான். இது என் ப்ரோக்ராம், என்னோடய ஈவெண்ட். நான் அந்த ஈவெண்ட்டுக்கு ஃபீஸ் வச்சுருக்கேன். எவன்ட்டையும் நான் பிச்சை எடுத்து எந்த ஈவெண்ட்டும் நடத்தலை. ஸோ அப்போ நான் தெளிவாக இருந்தேன், நான் இந்த விஷயத்தை போதிக்கணும், நான் போதிக்கக்கூடிய இந்த விஷயம் அளப்பெரிய விஷயம், அந்த விஷயத்தை எந்த இடத்துலேருந்து போதிக்கணும், ரிச்சான இடத்துலேருந்து போதிக்கணும். இது எனக்குள்ளார விளைந்தது, நான் அதை செஞ்சுக்கிட்டு வந்தேன். ஆனால் ஒரு காலகட்டத்திற்கு அப்புறம் இந்த தொடர்ந்து நம்மளையே ஃபாலோ பண்ணக்கூடிய சில அன்பர்களெல்லாம் வேறு வழி இல்லாமல் அவர்களுக்காக வேண்டி தான் சரி, அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு நாளாக புரிஞ்சுக்கிட்டு சரி இவங்கெல்லாம் தொடர்ந்து ஃபாலோ பண்ணாங்க, இவங்களுக்கு ஏதாச்சும் நம்ம இன்னும் ஒரு டீப்பாக ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த குருகுல கல்விலாம் ஸ்டார்ட் பண்ணோம். இதை வந்து தெளிவாக புரிஞ்சுங்க. ஸோ அவங்களோட காலகட்டங்கள், நம்ம வந்திருக்க காலகட்டங்கள், நம்ம என்ன அபியாசம் பண்ணணும், போகணும். இது முதல் பாயிண்ட். குருட்டு அதிர்ஷ்டத்தில் வராது. அப்படி வர்றது கண்டிப்பாக இந்த தியானத்தினால கிடையாது. அப்படியே வந்துச்சுன்னா லாட்ரி சிக்கிட்ட டிக்லேயோ இல்லை ஏதோ ஒன்று பண்ணி வந்துச்சுன்னா தப்பான வழியில் அது கண்டிப்பாக சொர்ணாகர்ஷண பைரவனாலே குபேரனாலே கண்டிப்பாக கிடையாதுங்கய்யா. ஏன்னா நான் பொய் பேசலாம் விரும்பலை இந்த இடத்துல, இதான் சத்தியம். இதற்கப்புறம் ஜாதகம் பார்க்குறோம். ஜாதகத்தினால நான் ஆன்மீகத்துக்கு வரேனா, அப்போ அதில் அமைப்பு இருக்கணுமா? இல்லைங்கய்யா, அது வந்து பொய்யான ஒரு கருத்து. மனிதனாக பிறந்தவன் எல்லாருமே இறைவனை அடையலாம். அதற்கு தான் அவன் பிறக்கிறானே, பேசிக்காக அவன் பிறக்கிறதே அதுக்கு தான். இப்போ இறைவனை அடையக்கூடிய சாத்திய கூறுகள் இந்த ஜென்மத்தில் எனக்கு எவ்வளோ இருக்குது, ஈஸியாக இருக்குமா கஷ்டமாக இருக்குமாங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் அஸ்ட்ராலஜி. எல்லாரும் இறைவனை அடையணும். பட் நான் முன் ஜென்மத்தில் நான் வந்து முக்கால்வாசி முடிச்சுட்டு வந்ததுனால எனக்கு 25% தான் இருக்குது, அது கட்டத்தில் இருக்குது. அப்போ ஈஸியாக அடைஞ்சிடலாம். ஐயா நீ அடைஞ்சிடுவாங்க. உங்கள் பொண்ணு சொன்னீங்களே, அவங்க இப்போ அவங்க ஒரு 25% தான் முன் ஜென்மத்தில் முடிச்சிருப்பாங்க, 75 தான் இருக்குது, அதனால் வாய்ப்பு இல்லைன்றப்பான். ஸோ நான் மீண்டும் சொன்ன மாதிரி ஜோதிடம் என்பது ஜோதியிடம் மனிதனை சேர்ப்பது, ஜோதியாகிய இறைவனிடம் உங்களை சேர்ப்பதற்குண்டான கால்குலேஷன். அதில் எப்படி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்? ஜோதியிடம் சேர்ப்பது தான் ஜோதிடம். அந்த ஜோதிடத்தின் கணக்குகள் பஞ்ச அங்கமாக பிரிக்கப்பட்டிருக்குது, பஞ்சாங்கம்னு. பஞ்சபூதங்களையும் பஞ்ச அங்கங்களாக பிரித்து 9 கோள்களை உள்ளடக்கி 7 ஓரையை உள்ளடக்கி அப்படிதான் ஒரு சாஸ்திரமே வரையறுக்கப்பட்டது. எல்லாமே உடம்பு சம்மந்தப்பட்டது. அப்போ இது எல்லாமே இதுக்குள்ளார சம்மந்தப்பட்டிருக்கும் போது எல்லாரும் இறைவனை அடையிறது தான். இறைவனை அடைவதில் இருக்கக்கூடிய காலதாமதங்கள் எவ்வளோ அவங்க பயிற்சி பண்ணணும். இப்போ நீங்கள் 1 மணி நேரம் பயிற்சி பண்ணால் உங்கள் பொண்ணு 4 மணி நேரம் பயிற்சி பண்ணணும், அவ்வளோதான். அடைய முடியாதுன்னு ஒரு விஷயமே கிடையாது. அதனால் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக சொல்லுங்கள், கண்டிப்பாக இந்த ஜென்மத்திலேயே முடியும். நான் வந்து என்னுடைய வாக்காக சொல்கிறேன். அவங்களோட பயிற்சியும் முயற்சியும் இருந்துச்சுன்னா சத்தியமாக 100% அடைவார், அதில் மாற்று கருத்தே கிடையாது.
சரி, நன்றி.
பாருங்கள், அந்த புள்ள ஒரு சின்ன புள்ள தான் நினைக்கிறேன், எவ்வளோ அது பிரயாசனை பண்ணி ஐயோ எனக்கு முக்தி இல்லையான்னு அழுகுது. கண்டிப்பாக அந்த பிள்ளைக்கு, அந்த பிள்ளையை நீங்கள் அழைச்சிட்டு வாங்க, நம்ம கொடுப்போம் முக்தி.
கடகடன்னு அழுதுருச்சு.
என்ன எப்படி இறைவன் கொடுக்காம போயிடுவானா? யார் ஒருவர் ஒரு ஏக்கத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் இறைவன் உடனே கொடுப்பான். எப்படி அந்த பிள்ளைக்கு இல்லைன்னு சொல்கிறான் இறைவன்? எந்த சாஸ்திரத்திலையும் வரையறுக்க முடியாது இவனுக்கு முக்தி உண்டு இல்லைன்னா. எல்லாருக்கும் முக்தி உண்டு. அவனோட பயிற்சி முயற்சி, அவனுக்கு குரு காட்டுற வழி, அவ்வளோதான். நல்லது.
வணக்கம் ஐயா, என் பேர் ஆறுமுகம், வடலூர்லேருந்து வரேன். ஐயா, எனக்கு தியானம் பண்ணுறப்பல சில நேரத்தில் வந்து பின்மண்டையில் வந்து கொஞ்சம் சவுண்டு வர மாரி இருக்குது. அப்புறம் சுவாமி விவேகானந்தர் வந்து எப்படி இறந்தாருன்னு தெரியலைங்க, சில பேர் தப்பாக சொல்கிறாங்க, அது ஒன்று. அப்புறம் ட்ரேடிங் பண்ணுறது வந்து பாவமாக புண்ணியமாங்க?
இப்போது தியானம் செய்யும் பொழுது அந்த அன்பருக்கு என்ன வந்திருக்குன்னா, ஏதோ ஒரு பின்னாலேருந்து ஒரு சவுண்டு வருதுங்கிறார்.
ஐயா, ஓசைகள் மண்டையை சுற்றி வர்றது நல்ல விஷயம், அது தப்பு கிடையாது. ரீங்காரம் வரணும், சிலம்பொலி கேட்கணும்னு தான் சித்தர்கள் சொல்கிறாங்க. அதனால் அப்படி வந்துச்சுன்னா அதை வந்து கவனிங்க, போதுமானது, சரியான விஷயம், தவறு கிடையாது. சமயத்தில் சில விஷயங்கள் புதிதாக நம்மளுக்கு வரும்போது அதை நம்ம வந்து பிரச்சனைகளாகவும் டிஸ்டர்பன்ஸாகவும் நம்ம நினைப்போம், கிடையாது. அது நல்ல விஷயந்தான். இது ஒன்று. அடுத்து வந்து விவேகானந்தரை பற்றி கேட்டீங்க. விவேகானந்தரின் மரணத்தை பற்றி பலரும் தவறாக சொல்கின்றார்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. நான் அதை பற்றி பல விஷயமாக கேள்விப்பட்டிருக்கேன். ஒரு இளம் துறவி, பெரிய ஒரு மகான், அவரோட உடம்புலாம் அங்கே போச்சு இங்கே போச்சுன்னாங்க. அப்படிலாம் இல்லை, நான் கல்கத்தாவில் போயிட்டு ராமகிருஷ்ண மடத்திலே பார்த்துட்டு வந்துட்டேன். அவரோட பூத உடல் எரிக்கப்பட்டது, மீண்டும் அவருடைய அஸ்தி கொண்டு வந்து அங்கே வச்சிருக்காங்க, மடத்தில் இருக்கு. அது பலவாறான கருத்துக்கள் இருக்குது. நம்ம போய் அதை போய் பிரித்து அதை சொல்லணுன்னா சில நேரத்தில் அது தவறு. சில பேர் ஏதோ ஒரு நம்பிக்கையில் இருப்பான், அதை போய் நம்ம உடைக்கிற மாதிரி ஆகிடும் நம்பிக்கை. அதனால் அதை பற்றி பேசுவது சரியான விஷயம் இல்லை. ரெண்டாவது, நம்ம பீடத்திற்கும் அவங்க சம்மந்தமே இல்லாத நபர்கள். அவங்களாம் ஒரு கர்ம யோகிகள். அவங்கள பற்றி நம்ம வந்து பெருசாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ நான் ராமகிருஷ்ண பரமஹம்சரை பற்றி நான் பேசுகிறேன்னா அவரோட ஆட்டோபயோகிராஃபியை நான் படிச்சிருக்கேன். ஆட்டோபயோகிராஃபிங்கிறது ராமகிருஷ்ண பரமஹம்சரே அவரே எழுதுனது. அப்போ அதில் இருக்கக்கூடிய விஷயங்களை, நல்ல விஷயங்களை மேற்கோள் காட்டுறேன். நீங்களா அவரையும் கும்பிடுவாங்க, அது அதனால் தெரிஞ்சுக்கணுமே. அதனால் விவேகானந்தரை பற்றி பெருசாக பேசிக்க வேண்டாம். அவர் ஒரு பெரிய கர்ம யோகி, எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரோட போதனைகள் எனக்கும் ரொம்ப என்னையும் கவர்ந்தது. எனக்கு அதனால் வந்து அவரோட மரணம் அது அவருக்கும் இறைவனுக்கும் சம்மந்தப்பட்டது. அது இப்படி ஆனிச்சா வேறு ஏதாவது தப்பாக நடந்துச்சா அதை போய் பேசுகிறது வந்து சால சிறந்த விஷயம் கிடையாது இந்த இடத்துல. அதற்கான இடம் இது கிடையாது. அதற்கப்புறம் ட்ரேடிங் பண்ணுறது தவறா சரியா அப்படின்னு கேட்குறீங்க. ட்ரேடிங் என்பது ஒரு தொழில், அது சூதாட்டம் அல்ல. அது ஒரு தொழில். அந்த தொழிலை செய்வது தவறல்ல, அது ஒரு பிஸ்னஸ். சூதாடுறதுங்கிறது இப்போ நான் சொல்கிற மாதிரி லாட்ரி வாங்குறது, இல்லை இந்த கந்து வட்டி விடுறது, ஒரு பல பேரை போய் புழிஞ்சு அவன் ரத்தத்தை புழிஞ்சு அதில் வாழ்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் தான் நான் வேண்டாங்கிறேன். ட்ரேடிங்கிறதுலாம் ஒரு சாதாரண விஷயம். நல்லது, நன்றிப்பா.
ஐயா வணக்கங்க ஐயா. என்னோட பேர் முத்துராமன். நான் சங்கரன் கோயிலேருந்து வரேன். ஐயா, இப்போது கிளாஸ் வந்து உங்கள்கிட்ட அட்டன் பண்ணிட்டு போகிறோம். வரும்போது ரொம்ப பூஸ்டப் ஆகுது. திரும்ப நம்ம வந்து போய் லௌகிக வாழ்க்கையில் இணையும் பொழுது புஷ்ஷுன்னு இறங்கிடுது. இதுக்கு நீங்கள் வந்து சில விஷயங்கள் திரும்ப கண்டினியூவாக தொடர்பில் இருக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அந்த வைராக்கியன்ற ஒரு விஷயம் வந்து ட்ராப் ஆகுது. அந்த வைராக்கியத்தை வலுப்படுத்துறதுக்கு ஏதாவது உபாயம் இருக்குங்களா ஐயா? சித்தர்களுடைய விஷயத்தில் வந்து நம்ம சாஸ்திரத்தில் வந்து முதல் சாஸ்திரம் வந்து சரசாஸ்திரமாகவும், ரெண்டாவது சாஸ்திரம் வந்து பஞ்சபக்ஷி சாஸ்திரமாகவும், மூணாவது தான் ஜோதிட சாஸ்திரமாக கொடுக்கப்படுறதா என்னோட புரிதல் இருக்குங்கய்யா. அதை பற்றின கிளாரிட்டி எனக்கு ஓரளவுக்கு இருக்குது. அதை பற்றி நீங்கள் சொன்னீங்கன்னா ஓரளவுக்கு எல்லோரும் தெளிவடைவாங்கன்னு நான் நினைக்கிறேங்க.
முத்துராம் வந்து என்ன கேட்குறாருன்னா, வைராக்கியத்தை பற்றி கேட்குறாரு. முதல்ல ஐயா உங்களை பார்க்க வரும்பொழுது நிகழ்ச்சி முடிஞ்செல்லாம் நல்லா பயங்கர பூஸ்டாக இருக்கும், கொஞ்ச நாள் போனால் ஃபீஸு போயிடுது, ஏற்றுனதெல்லாம் இறங்கிடுது அப்படின்னு சொல்கிறார். அதை வந்து டாப் அப் பண்ணிக்கிறதுக்கு தெரியல, மீண்டும் வர்றதுக்குள்ளார நொந்து நூடுல்ஸ் ஆகி அதுக்கப்புறம் தான் வரா மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாரு. அது உண்மைதாங்க ஐயா. மன உறுதி வைக்கணும், குருவின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைக்கணும், குருவின் வாக்கின் மீது அளவு கடந்த நம்பிக்கை வைத்து அதில் வந்து நம்ம ஈடுபடணும். மாயைகள் நம்மளை மீண்டும் மீண்டும் ஏதாச்சும் ஒரு நிலையில் தடுத்து நிறுத்த தான் செய்யும். அதை வென்றீங்களா வெல்லலையாங்கிறது உங்கள் கையில் தான் இருக்கு. தடைகள் வரதான் செய்யும். தடைகள் வரல, எல்லாமே பாசிட்டிவாகவே நடந்தால் அப்புறம் என்ன இருக்குது? போராட்டமே இல்லைன்னா வாழ்க்கையில் அப்புறம் இப்லீஸுக்கு என்ன வேலை தான் இருக்குது? பாவம், அவர் வேறு போட்டி போட்டுருக்காருல அந்த தேவர், அப்புறம் அவருக்கு ஒரு வேலை கொடுக்கணும்ல, அவரோட வேலையை அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார். அதை வென்றீங்களா வெல்லலையா, அப்போ தான் உங்களுடைய அறிவு ஆற்றல் பலப்படும், இல்லைன்னா பலப்படாது. அதனால் உங்களுடைய அறிவும் ஆற்றலும் பலப்படணும் அப்படின்னா என்னை பொறுத்தவரை போராடுங்கள், தியானம் செய்யுங்கள், தடை வரும், தடையை வெல்லுங்கள். எதை கொண்டு? குருவின் திருநாமத்தை கொண்டு. தெளிவு குருவின் திருமேனி காண்டால் தெளிவு குருவின் திருநாமம், திருநாமத்தை சொல்லியே தடைகளை வெல்லுங்கள். அப்போதானே அந்த வார்த்தைக்கு வந்து பவரு. குருவோட பேரை சொன்னேன், என் குருவோட பேரை சொன்னால் மாயை ஓடும்னு சும்மா ஆசையில் சொல்கிறதோட அனுபவத்தில் சொல்லுங்க, வாழ்ந்து காட்டுங்க நல்ல ஒரு சீடனா. அதுதான் சரியான இலக்கணமாக இருக்கும் என்னை பொறுத்தவரை. அந்த இலக்கணத்திற்கு வாருங்க, அந்த வைராக்கியம் உங்களுக்கு வேணும். இது என்னுடைய முதல். ரெண்டாவது விஷயம், சாஸ்திரத்தை பற்றி சொல்கிறீங்க. சித்தர்களோட ஃபிலாசபியில் சாஸ்திரமே கிடையாதுங்கிறது தான் உண்மை. நீங்கள் சொல்கிற மாதிரி சரசாஸ்திரம், பஞ்சபக்ஷி சாஸ்திரம், ஜோதிடம் அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. இதுக்கும் இறைவனை அடைவதற்கும் சம்பந்தமே கிடையாது. பல சித்தாதி சித்தர்களுக்கு பஞ்சபட்சி சாஸ்திரமே தெரியாது, சரசாஸ்திரமே தெரியாது. அது ஒரு கலை. அதை வேணும்னா படிக்கலாம், வேணும்னா படிக்க வேணாம். கண்ணப்ப நாயனாருக்கு எந்த சரசாஸ்திரம் தெரிஞ்சிச்சு? 63 நாயன்மார்களில் பல பேருக்கு சரசாஸ்திரம் தெரியாது. அப்புறம் ஆனால் அதுவாக சரசாஸ்திரம் படித்து சுவாசம் ஒடுங்குனுச்சுல்ல, அது இயல்பாகவே அவங்களுக்கு நடந்துச்சு இறைவனோட திருவருள்ல.
இப்போது நானே ஒரு சாஸ்திரத்தை படித்து நானே புரிஞ்சு நானே பயிற்சி பண்ணுறது ஒரு ரகம், அவன் ஒரு கேட்டகரி. அதெல்லாம் தெரியாது எனக்கு, சரமும் வேண்டாம், பஞ்சபட்சி வேண்டாம், ஜோதிடம்லாம் வேண்டாம், எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் ஒருத்தன் சிக்கனை பிடிச்சான் பார்த்தீங்களா, அவனுக்குள்ளார ஒடுங்கும். ஆண்டவன் ஒடுக்குவான், இறைவன் ஒடுக்குவான், ஒரு தேவர் வந்து ஒடுக்கி கொடுத்துட்டு போயிடுவார். இறைவன் சொல்லுவான், போ போ, அந்த பையன் பாவம் என்னை நினச்சி இவ்வளோ தூரம் உருகுறான், போய் அவனோட சரத்தை நீயே ஒடுக்கிட்டு வந்துரு. பட் நடக்கும், என்ன நடந்துச்சுன்னு அனுபவிக்கிற எனக்கே தெரியாது. சுவாசம் ஓடலை, ஆமாங்க, எப்படியா அவனுக்கு ஓடலை தெரியாதுங்க, ஏன்னா நான் ஒடுக்கலை, அவன் ஒரு ரூபத்தில் தேவாதி தேவர்கள் ரூபத்தில் ஒடுக்கி கொடுத்துட்டு போயிட்டான். இதில் எது பெஸ்ட்? ஒரு குருவாக அமர்ந்து பலருக்கு போதனை செய்ய வேண்டுமானால் இதெல்லாம் தெரியணும். சரசாஸ்திரம் இதோட புரிதல் இருக்கணும். நான் இறைவனை அடையணும், நான் முக்தி அடையணும், நான் வாழ்க்கையில் எனக்கு அப்படியே போயிடணும் அப்படிங்கிறவங்களுக்கு இதெல்லாம் தேவையே இல்லை. அதனால தான் நான் அதெல்லாம் பற்றி பெரிய எக்ஸ்பிளைன் பண்ணல. சரசாஸ்திரத்தோட அடிப்படை தெரியாதவன், வாசி யோகத்தோட அடிப்படை தெரியாதவனுக்கும் வாசி நடக்கும், யோகம் சித்திக்கும், அவனுக்கு அதுதான் வாசினே தெரியாது, ஆனால் அவனும் முக்தி அடைவான். நான் என்ன சொல்கிறேன், ஓரிரை கொள்கை. அகத்தியர் சொன்னார்ல, சக்தியே பராபரமே ஒன்றே தெய்வம், சகல உயிர் ஜீவனுக்கும் அதுதான் ஆச்சுன்னார்ல, அதில் போய் கலந்துருங்கிற. உங்களுக்கு இந்த ஜென்மத்தில் சரசாஸ்திரம் சொல்லி கொடுக்கணும்னு இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் சொல்லி கொடுப்பேன். அது ஆனால் இப்பயான்னு தெரியாது, ஆனால் இப்போ இல்லை. மகிழ்ச்சியா? நல்லது, நன்றிப்பா.
ஐயா வணக்கம். என் பேர் பாலாஜி. நான் சென்னையிலேருந்து வரேன். எனக்கு இப்போ முத்துராமன் ஐயா சொன்ன மாதிரியே தான் அந்த ஒரு ஸ்ரத்த இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலிங். இப்போது ஃபஸ்ட்டு டைம் நான் இந்த கோத்தகிரிக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா, இது நம்ம சிவராத்திரிக்கு வந்துட்டு தான் அட்டன் பண்ணணும்னு சொல்லியிருந்தார். அப்பத்துலேருந்து நான் இந்த கோத்தகிரி வர வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக காலைல அலாம் வச்ச மாதிரி நானே 4 மணிக்கு எழுந்துப்பேன். அந்த நாட்கள் வந்து எனக்கு அடுத்தடுத்து வரும்போது அந்த ஸ்ரத்தை இல்லாத மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங். இன்னும் அப்படி பண்ணி பண்ணால் இன்னும் நல்லா இருக்குமோ, அதுக்கு தான் அடுத்த வாட்டி பண்ணும்போது இந்த மாதிரி எதனா சொல்லுங்கள், ஒரு 10 நாளைக்கு இப்படி இருங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா எனக்கு இன்னும் பெட்டராக இருக்குமோ அப்படின்னு தோணுது.
அதாவது நல்ல விஷயந்தான் அவர் கேட்குறது. அதாவது நான் லௌகீக வாழ்க்கையில் இருக்கேன், நான் நித்திய கடமையில் ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கேன். இப்போது நம்ம வந்து இது மாதிரி ஒரு ஸ்பெஷல் ஈவெண்ட் வைக்கிறீங்க, அதற்கு முன்னாடி ஒரு அப்பியாசம் பண்ணிட்டு வர சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும், ஒரு குறிப்பிட்ட நாள்னு சொல்கிறாரு. இது கூட இந்த சீடர் சொன்னதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். ஏன்னா எனக்கு தோணலை. நான் ஏன்னா எந்த ஒரு கட்டுப்பாடுக்குள்ளாரையும் என்னுடைய பக்தர்கள் சீடர்கள் வரக்கூடாது, அவன் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னே விட்டுட்டேன், அவுத்து விட்டுட்டேன் மாட்டேன். எங்கே வேணாலும் மேயிட்டும், மேயிற வரைக்கும் மேய்ஞ்சிட்டு ஒரு நாள் மயக்கம் போட்டு அங்கேயே உளுந்து கிடக்கும்ல, அப்போ தட்டி எழுப்பி கூட்டு வருவோம்.
ஃபுல்லாக மேயிட்டுன்னு விட்டுட்டேன். இருந்தாலும் சிலர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க இனிமேல் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளில் சில விஷயங்களை நம்ம முன்னாடியே சொல்கிறோம். இப்படி இருங்க. இப்போ ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக சொல்லணுன்னா சபரிமலை ஐயப்பனை பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து ஒரு விரதம் இருந்துட்டு போகணும், அப்படி இங்கே கிளாஸுக்கு வரும்போது இருக்க சொல்லணும்னு நினைக்கிறீங்க. அவருக்கு வந்து இந்த கிளாஸ் வந்து ஐயப்பன் மலைக்கு போகிறதா அவர் நினைக்கிறாரு. கண்டிப்பாக அதுவே நம்ம செஞ்சிருவோம்ப்பா, நல்லதுப்பா.